எனக்கு இப்போ மிக ஹாப்பியாக இருக்குது. நான் இந்த ஃபைவ் விக்கெட்ஸ் எடுத்ததுக்கு காரணம் வந்து எங்களோட பிளேயர்ஸ்னால. எனக்கு முதலாவது அப்பா கிரிக்கெட்டில் இவ்வளோ தூரம் வர காரணம். நான் எமர்ஜிங் டீமில் போனால் எமர்ஜிங் டீமுக்கு அடுத்தது வந்து ஏ டீம் ப்ளே பண்ணி அடுத்து ஸ்ரீலங்காக்காண்டி டெபியூட் பண்ணணும், அதான் ஆசை. எனக்கு இப்போ மிக ஹாப்பியாக இருக்குது. அதோட வந்து நான் இந்த ஃபைவ் விக்கெட்ஸ் எடுத்ததுக்கு காரணம் வந்து எங்களோட பிளேயர்ஸ்னால எனக்கு சப்போர்ட் ஒன்று பண்ணாங்க. ஃபீல்ட்லேயே சரி வெளியில் சரி நல்லா சப்போர்ட் ஒன்று பண்ணாங்க. எந்த டைமும் சப்போர்ட் பண்ணால் ஃபீல்டில் செட் ஃபீல்டில் சப்போர்ட் பண்ண தான் எனக்கு ஃபைவ் விக்கெட்ஸ் கிடச்சிது. அதோட கோச்சஸ் அந்த வந்து என்னென்ன ப்ளே அதை ப்ளே பண்ணால் ஓகே, ரஷ் பண்ணால் பந்து போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் நல்லா சப்போர்ட் ஒன்று பண்ணாங்க. வெளியிலேருந்து பிளேயர்ஸாக எல்லோரும் என்னோட நல்லா கதைச்சாங்க. மிக ஹாப்பியாக இருக்குது ஃபைவ் விக்கெட்ஸ் எடுத்து நினச்சி. எனக்கு கோச்சஸ் முதலேருந்து சொல்லணுமெண்டா எனக்கு முதலாவது அப்பா அப்பா எனக்கு கிரிக்கெட்டில் இவ்வளோ தூரம் வர காரணம் முதலாவது அப்பா. அடுத்து நான் எந்த இடத்துல இருக்கிற என்னோட விளையாடின முதல் எங்களோட கிளப்பில் என் school school coaches school coaches அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் கோச்சஸ், ப்ரொவின்ஷியல் கோச்சஸ் அண்ட் என் கிளப், என் ஊர் கிளப். அதை விட நான் நன்றி சொல்லணுமெண்டா அது பிறகு இங்கே சூப்பர் ப்ரொவின்ஷியல் நடந்துச்சு. சூப்பர் ப்ரொவின்ஷியலில் பர்ஃபார்ம் பண்ணி அதுலேருந்து தான் இங்கே வந்தேன். அதில் நல்லா ஃபோம் பண்ணி இங்கே வந்தபடியாக அதோட வந்து இங்கே இருக்க கோச்சஸ் இங்கே இருக்க கோச்சஸ் மிக நல்லா இருந்தாங்க. எல்லோரும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. எல்லா பிளேயர்ஸும் நல்லா இருந்தாங்க. இதுக்கப்புறம் நான் இந்த நைன்டீன் விளையாடின அப்புறம் அடுத்து வந்து நான் எமர்ஜிங் டீமில் உள்ளே உள்ளே போகணும். அடுத்து நல்லா ஃபோன் பண்ணால் எமர்ஜிங் டீமில் போனால் எமர்ஜிங் டீமுக்கு அடுத்தது வந்து ஏ டீம் ப்ளே பண்ணி அடுத்து ஸ்ரீலங்காக்காண்டி டெபியூட் பண்ணணும், அதான் ஆசை. ஸ்டேஃப் விக்கெட்ஸ் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அங்கேயே அங்கே விளையாடிட்டு வந்து இங்கே அடாப்ட் ஆகலாமல் இருக்குது. மற்றது சப்போர்ட்ஸ் ஒன்று தேவை ஊர்லேருந்து, அது மிக முக்கியம். கேமில் சப்போர்ட் இல்லை தென் கிரேட் டென்னோட நிப்பாட்டுறாங்க. அந்த சப்போர்ட் கட்டாயம் ஒன்று தேவை. கோச்சஸ் ஓகே, பட் ஊக்குவிக்கணும்னா தான் ஒரு ஆள் அதில் இன்ட்ரெஸ்ட் பண்ணி உள்ளே வரக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் ஒரு சப்போர்ட் ஒன்று இருந்தால் தான் கட்டாயம் பிளேஸ் உள்ளே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும்.